அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உலகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது தகுதி இல்லாதவர்களெல்லாம் பதவியில் அமர வேண்டும், பதவியில் அமர்ந்து நாட்டை ஆள வேண்டும், ஒரு ஊரை ஆள வேண்டும் என்று பேராசைப்படக்கூடிய ஒரு காட்சியினை பரவலாக பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு தகுதி என்பது இருக்கிறது. தகுதி இல்லாதவர்கள் பதவியில் அமர்வார்களேயானால் உலகம் அழிவதற்கு அடையாளங்களில் அது ஒரு அடையாளம் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். தகுதி இல்லாதவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தால், அதிகாரத்திற்கு வந்தால், ஃபன்தலரி சாஆ, மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்பதை நீர் அறிந்து கொள்ளும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவாக சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் பார்க்கின்ற பொழுது பெரும்பாலான பதவிகளிலே தகுதி இல்லாதவர்கள்தான் அமர்ந்து கொண்டு நீதவான்களாக நடக்க வேண்டியவர்கள் அநீதவான்களாக நடக்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். பதவி என்பது நம்மை தேடி வர வேண்டும். பதவியை நாம் தேடி செல்வது கூட. பதவி நம்மை தேடி வந்தால், அதை நாம் ஏற்றுக்கொண்டால், நாம் பதவி வகிக்கும் காலமெல்லாம் அல்லாஹுடைய உதவி நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பதவியை தேடி நாம் சென்றால், பதவியை நாம் தேடி சென்று பதவியில் அமர்ந்து விட்டால் அல்லாஹுடைய உதவி ஒரு புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட நமக்கு கிடைக்காது என்பதையும் இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அபு சயீத் அப்துர் ரஹ்மான் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கூறினார்கள், யா அப்துர் ரஹ்மான் இப்னு சமுரா, அப்துர் ரஹ்மான் இப்னு சமுராவே, லா தஸ்அலில் இமாரத்த, பதவியை கேட்டு பெறாதே, பதவியை கேட்டு பெறாதே.
இன்னக இன் உஅதீதஹா அன் கைரி மஸ்அலத்தின் உஇன்த அலைஹா. நீ கேட்காமலேயே மக்கள் உன்னிடத்தில் பதவியை ஒப்படைத்தால், இந்த பதவிக்கு இவர்தான் தகுதியான ஆளு, இவரை நாம தேர்ந்தெடுப்போம். அதுக்காண்டி தகுதி இல்லாத ஆள்கிட்ட போய் பதவியை ஒப்படைச்சிட்டு இருக்கக்கூடாது. அது மறுமையின் அடையாளங்கள். இப்ப எனக்கு ஒரு பதவி தேடி வருது, எனக்கு தெரியும் இந்த பதவிக்கு நம்ம தகுதியான ஆளு, தகுதி இல்லாதவர் என்று தெரியும். தகுதி இருந்தால் பதவி நம்மை தேடி வரும் பொழுது அதை இன்முகத்தோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என தகுதி இருந்தும் பதவியை நாம் மறுத்தால் கடைசியில தகுதி இல்லாத ஆள்கிட்ட மக்கள் அதை ஒப்படைத்து விடுவார்கள். அப்ப தகுதி இருந்து பதவி நம்மை தேடி வந்தால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பதவி வருது, துளியும் நம்ம அதுக்கு தகுதி இல்லை, மறுத்து விட வேண்டும். அதை ஏற்று அந்த பதவியில் அமர்வது கூடாது. அது அழிவை, நாசத்தை, குழப்பத்தை ஏற்படுத்தும். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஸ்அலில் இமாரா, அப்துர் ரஹ்மானே, பதவியை கேட்டு பெறாதே, பதவிக்காக போட்டியிடாதே. ஃபஇன்னக இன் உஅதீதஹா அன் கைரி மஸ்அலத்தின், நீ கேட்காமலேயே பதவி உனக்கு கொடுக்கப்பட்டால் உஇன்த அலைஹா, அதன் மீது நீ உதவி செய்யப்படுவாய். அல்லாஹ் உடைய உதவி நமக்கு கிடைக்கும், நல்லோர்களின் உதவியும் நமக்கு கிடைக்கும். வயின் உஅதீதஹா அன் மஸ்அலத்தின், பதவியை எனக்கு தாங்க, தகுதி இருக்குதோ இல்லையோ நாம கேட்டு பெறுவது கூடாது, அதை ஏண்ட தாங்க அப்படி நம்ம கேட்டு வாங்கினால் உக்கில்த அலை இலைகா, உக்கில்த இலைகா, அந்த பதவியின் பக்கம் நீ சாட்டப்பட்டு விடுவாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய உதவி, நல்லோர்களின் உதவி உனக்கு கிடைக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு சமுதாயத்தில் பார்க்கின்றோம், பல கூறுகளாக நாம் பிரிந்து கிடக்கின்றோம். இதுதான் நம்மை அழிப்பதற்காக எண்ணக்கூடியவர்களுக்கு கிடைக்கின்ற மாபெரிய பலம். இஸ்லாமிய சமூகம் இயக்கங்களின் பெயரினால், ஜமாத்துகளின் பெயரினால் அது பிரிந்து கிடைக்கிறது. அவர்களின் பிரிவினைதான் நமக்கு பலம். நாம ஒற்றுமையாகிவிட்டால் அப்ப என்ன வருது? நான் தான் தலைவரா இருப்பேன், நான் தான் தலைவரா இருப்பேன், பதவியை நம்ம விரும்புறோம். அப்போ ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவர்களும் தான் தான் தலைவராக வர வேண்டும், ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும். அதற்கு நாம் ஒற்றுமையாக இருந்தால் அது நடக்காது. நாம தனித்தனியாக செயல்பட்டால், நாம் வெற்றி பெற்றால் நாம தான் ஆட்சி பீடத்தில் அமருவோம் என்று நினைத்து கொண்டு இந்த பதவி ஆசைதான் ஒற்றுமையாக நாம் வாழ்வதற்கு அது தடையாக இருக்கின்றது. முதல்ல அந்த எண்ணத்தை நாம் விட வேண்டும். பதவி என்பது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் கொடுப்பான். நாம பதவிக்காக ஆசைப்பட்டு ஒற்றுமையாக இருப்பதை நாம் நிறுத்திவிட்டு ஒற்றுமையின்மையோடு நாம் செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றியும் கிடைக்காது. இந்த சமுதாயத்திற்கு ஒரு வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை என்பதைத்தான் இந்த ஹதீசுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. பதவி ஆசையை விட்டுவிட்டு இனி வரக்கூடிய காலங்களிலாவது இயக்கங்கள், இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக நாம் வாழ்ந்தால் வெற்றிக்கனியை இலகுவாக நாம் தட்டிச் செல்லலாம். நாம் ஆட்சி பீடத்திலே அமர்ந்து விட்டால் எல்லா சமுதாய மக்களையும் எல்லா மதத்தவர்களையும் சமமாக நாம் பார்ப்போம். யாருக்கு யாருக்கு என்னென்ன உரிமைகளோ அந்த உரிமைகளை செய்வோம், கடமைகளை செய்வோம். உரிமைகளை நாம் பறிக்க மாட்டோம். இஸ்லாம் அதை விரும்பவில்லை. இஸ்லாத்தினுடைய சட்டங்களில் ஒரு சட்டம் என்னவென்றால், நீ யார் யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாயோ அந்த கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். யாருக்கு யாருக்கு உரிமை இருக்கிறதோ அந்த உரிமையை நீ பறிப்பது கூடாது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உன் உரிமை உனக்கு, எங்கள் உரிமை எனக்கு. உன்னுடைய அந்த கலாச்சாரம் உங்களுக்கு, என்னுடைய கலாச்சாரம் எனக்கு. நான் அதில் தலையிட மாட்டேன், நீங்களும் எங்கள் கலாச்சாரத்தில் தலையிடுவது கூடாது என்று சொல்வதுதான் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு அரசு கடமைகளை செய்ய வேண்டுமானால், உரிமைகளை பறிக்காமல் இருக்க வேண்டுமானால், அதற்கு அங்கே நீதமான ஆட்சி தேவை. அது இஸ்லாமியர்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இஸ்லாம் தான் எல்லோரையும் சமமாக பார்க்கிறது. ஆதம் ஏவாளுடைய பிள்ளைகள், ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள் என்று எல்லோரையும் சமமாக பார்க்கின்ற ஒரே மார்க்கம் அது இஸ்லாமிய மார்க்கம் தான். அது ஏன் மலர மறிக்கிறது? பதவி சண்டை. நான் தான் பதவியில் அமர்வேன், நான் தான் பதவியில் அமர்வேன், எனக்குத்தான் அந்த பதவியை தர வேண்டும். இந்த பதவி மோகம்தான் நம்மை ஒற்றுமையாக இருப்பதற்கு மாபெரிய தடையாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம்.
பதவியை கேட்டு பெற்றால் அல்லாஹுடைய உதவி ஒருபோதும் இருக்காது என்பதையும் இந்த நபிமொழி சொல்லி காட்டுகிறது. இனியாவது விழிப்புணர்வோடு செயல்படுவோம். எல்லா சமுதாயத்தவர்களையும் மதத்தவர்களையும் மதித்து வாழ்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.